வணக்கம் பிசினஸ் மேன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சோ இன்னைக்கு வீடியோ ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோங்க. ஆமா, ஸ்பெஷல் யாருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு. ஆமா, சோ நிறைய பெண்கள், ஃபீமேல்ஸ் அண்ட் விமன் நிறைய பேர் என் கமெண்ட் செக்ஷன்ல மெசேஜ்ல கேட்கறது, ப்ரோ எங்களுக்கு குக்கிங் தெரியும், குக்கிங் வேலை இருக்கா? கிளீனிங் வேலை தெரியும், கிளீனிங் வேலை இருக்கா? எங்களுக்கு கேர் டேக்கிங் பண்ண தெரியும், கேர் டேக்கர் வேலை இருக்கா? இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பெண்கள் எனக்கு வந்து மெசேஜ் பண்றீங்க, கமெண்ட் பண்றீங்க, பிளஸ் எனக்கு மெயில் அனுப்புறீங்க. ஸோ உங்களுக்காண்டி தாங்க இந்த வீடியோ. நான் ஒரு முக்கியமான ஆள் கிட்ட பேசி, ஒரு முக்கியமான ஏஜென்ட் கிட்ட பேசி, ஏஜென்ட்னு சொல்ல முடியாது, ஒரு ஏஜென்சின்னு வந்து சொல்லலாம், ஒரு முக்கியமான பெரிய கம்பெனி கிட்ட பேசி நான் ஒரு ஆஃபர் உங்களுக்காண்டி வச்சிருக்கேன். ஸோ பெண்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு லைக் போடுங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். என்கிட்ட காசெல்லாம் கிடையாது ப்ரோ, என்னால கடன் வாங்கிலாம் துபாய்க்கு வர முடியாது, ஓகேவா? நான் இப்ப ஊர்ல தான் இருக்கேன், எனக்கு டைரக்டா வந்து விசா ஸ்பான்சர் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். நான் ஒரு முக்கியமான பீப்புள் கிட்ட பேசியிருக்கேன், ரொம்ப ஒரு முக்கியமான ஏஜென்ட் கிட்ட பேசியிருக்கேன். அது ஏஜென்ட்னு சொல்ல முடியாது, ஒரு பெரிய ஏஜென்சின்னு வந்து சொல்லலாம், ஓகேவா? அவங்க இங்க பெரிய ஸ்கேலா பண்ணிட்டு இருக்காங்க, கடைசி ஒரு 5 வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. அப்பார்ட் ஃப்ரம் that எனக்கு அவங்க ரொம்ப க்ளோஸும் கூட, ஓகேவா? நான் அவங்கள்ட்ட விசாரிச்சேன், இந்த மாதிரி எனக்கு இப்படி நிறைய பேர் கேட்கறாங்க, அவங்களுக்கு நீங்க என்ன ஹெல்ப் பண்ணலாம்னு கேட்டேன். ஓகே, அதை நான் உங்களுக்கு சொல்ல போறேன், ஓகேவா? ஃபர்ஸ்ட் குக்கிங். உங்களுக்கு நல்லா குக் பண்ண தெரியும், நான் இந்தியன் ஃபுட் குக் பண்ணுவேன், நான் நார்த் இந்தியன் ஃபுட் குக் பண்ணுவேன், நான் எல்லா டைப்பான ஃபுட்டு வந்து நான் குக் பண்ணுவேன்னா நீங்க இந்த ஜாபுக்கு வந்து எலிஜிபிள், ஓகேவா? ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, ப்ரோ எனக்கு நல்லா இங்கிலீஷ் பேச தெரியும் ப்ரோ, நல்லா இல்லாட்டியும் கூட ஒரு 20% 30% வந்து நீங்க பேச தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜாப் எலிஜிபிள். மூணாவது, இல்ல ப்ரோ எனக்கு இங்கிலீஷும் தெரியாது, பட் நான் கொஞ்சம் ப்ரொஃபஷனலா கொஞ்சம் நீட் அண்ட் ஹைஜீனிக்கா ஆல்ரெடி நான் குக்கிங் ஒர்க்லாம் பார்த்திருக்கேன், இல்ல கிளீனிங் ஒர்க்லாம் பார்த்திருக்கேன் அப்படின்னா நீங்களும் இதுக்கு எலிஜிபிள், ஓகேவா? இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்ல ஒர்க் பண்ண தயாரா இருந்தீங்கன்னா இந்த ஜாப் உங்களுக்கு ரொம்ப சூட்டா இருக்கும், ஓகேவா? ஸோ ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, ஓகே ப்ரோ இதெல்லாம் ஓகே, இது போக வேற என்ன ப்ரோ இருக்கு அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா குக்கிங் கிளீனிங் ஒரு டிபார்ட்மெண்ட். செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா கேர் டேக்கர், இது மாதிரி உங்களுக்கு இருக்கு. ஸோ இதுக்கான சேலரி பேக்கேஜ் என்ன அப்படின்னு தராங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட 1500 to 2000 dirhams வந்து தராங்க. ஓகே ப்ரோ, எங்களுக்கு எப்படி இந்த 2000 திரம்ஸ் கிடைக்கும், ஏன் 1500 தான் கொடுக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு அரபிக் தெரிஞ்சுன்னா 2500 வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் அரபிக் கத்துக்கிட்டு வர அளவுக்கு உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா பெனிஃபிட்டா இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் ஓரளவுக்கு தெரிஞ்சாலும் பிரச்சனை இல்லை. ஓகே, இது நாங்க எப்படி அப்ளை பண்றது அப்படின்னு கேட்டிருந்தீங்க, அதை நம்ம பார்க்கலாம். ஸோ எப்படி அப்ளை பண்றது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருந்தோம், ஓகேவா? நான் இங்க ஒரு நம்பர் போடுறேன், ஓகேவா? இந்த நம்பருக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்களோட சிவியை வந்து அனுப்புறீங்க. சிவில நீங்க என்னென்ன மென்ஷன் பண்றீங்க அப்படின்னா, சப்போஸ் உங்களுக்கு குக்கிங் தெரிஞ்சுன்னா நீங்க குக்கிங் ஹைலைட்டா போடுங்க. இல்ல ப்ரோ எனக்கு வந்து லாங்குவேஜ் தெரியும் அப்படின்னா நீங்க லாங்குவேஜ் ஹைலைட்டா போடுங்க. இல்ல ப்ரோ எனக்கு வந்து கேர் டேக்கிங் நல்லா பண்ணுவேன்னா கேர் டேக்கிங் ஹைலைட்டா போட்டு இந்த நம்பருக்கு உங்களோட சிவி அனுப்புங்க, ஓகேவா? சோ நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா இதுல உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படின்னு வந்து பார்க்க போறோம், ஓகேவா? சோ நிறைய பேர் இதுக்கான என்ன பெனிஃபிட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, கரெக்டா? அதாவது தங்குற இடம் வந்து உங்களுக்கு கொடுத்துறாங்க, அதை பத்தி எந்த கவலையுமே உங்களுக்கு வந்து வேண்டாம். ரெண்டாவது சாப்பிடுற சாப்பாடு வந்துமே உங்களுக்கு கொடுத்துறாங்க, ஸோ ஆப்வியஸா அது ரொம்ப ஈஸி. மூணாவது முக்கியமான பெனிஃபிட் ஹெல்த் இன்சூரன்ஸ். உங்களுக்கு அவங்க பாத்தீங்கன்னா 1 இயர் ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து கொடுத்துறாங்க. ஸோ ஆப்வியஸா உங்களுக்கு ஃபீவர் இல்ல சிக்னாலும் ஹெல்த் இன்சூரன்ஸ் கவர் பண்ணிடும். நாலாவது, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒரு வருஷம் கழிச்சு நீங்க வந்து ஊருக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க, இல்ல வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஃபிளைட் டிக்கெட்டும் அப்பார்ட் ஃப்ரம் that உங்களுக்கு அந்த ஒரு மாசம் சேலரியை வந்து அவங்க கொடுத்துருவாங்க. நான் அஞ்சாவது வந்து பாத்தீங்கன்னா ILO insurance அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்கள வேலையை விட்டு நீக்கிட்டாங்க, உங்க வேலை அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்க ஐஎல்ஓ இன்சூரன்ஸ் வந்து போட்டு கொடுத்தாங்க. ஐஎல்ஓ இன்சூரன்ஸ் வந்து என்ன பெனிஃபிட்னா, உங்களை வேலையை விட்டு நீக்கிட்டா உங்களுக்கான 2 மாச சம்பளம் வந்து உங்க கையில வந்து வந்துருங்க. இதுக்கான பெனிஃபிட் ஃபுல்லாமே அவங்க வந்து கொடுத்துறாங்க. திருப்பி சொல்றேன், இது யாருக்கு வந்து பாத்தீங்கன்னா, நான் நல்லா குக் பண்ணுவேன், நான் நல்லா கேர்டேக் பண்ணுவேன், நான் நல்லா ஹவுஸ் கிளீனிங் பண்ணுவேன், எனக்கு ஓரளவுக்கு இங்கிலீஷ் நல்லா பேச தெரியும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஜாப் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது பசங்களா இருந்தாலும் சரி, பொண்ணுங்களா இருந்தாலும் சரி, பேசிக்கா இதுதான் ரெக்குவயர்மெண்ட். ஓகேவா? ஸோ இதே மாதிரி துபாயில ஏகப்பட்ட வீடியோஸ் கவர் பண்றதுக்கு நம்ம சேனலை மறக்காம ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.